கடந்த ஏப்ரல் மாதம் பகல்காமில் டூரிஸ்டாக வந்த இருபத்தாறு பேரை சுட்டு கொன்னாங்க தீவிரவாதிகள். இந்த தீவிரவாதிகளை நான் பிடிக்கிறேன், ஒருத்தரையும் சும்மா விட மாட்டேன், தேடி தேடி கொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பகல்காமுக்கு போய் அங்கே பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து பேசினாரான்னு கேட்டால் இல்லை, பீகாரில் நின்றுக்கிட்டு தேர்தல் பிரச்சாரம் பண்ணாரு மோடி. நம்ம அது எல்லாருக்குமே நமக்கு அது தெரிஞ்ச விஷயம்தான். இன்னைக்கு மோடி அவர்கள் இவ்வளவு நாட்கள் ஒரு மாதத்திற்கு மேலே ஆகியும் கூட இன்று வரை ஒரே ஒரு விக்டிமை கூட போய் பார்க்கவே இல்லை. தீவிரவாதிகளால் பாதிக்கப்பட்ட ஒரு மக்களை கூட போய் பார்க்கவே இல்லை. ஆனால் குஜராத்திற்கு போயிட்டாரு, பீகாருக்கு போயிட்டாரு, வெஸ்ட் பெங்கால் போயிட்டாரு, இன்னைக்கு மத்திய பிரதேசத்துக்கும் வந்துட்டார். இன்னைக்கு மத்திய பிரதேசத்தில் மோடி அவர்கள் கலந்து கொண்ட அந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா பதினைந்தாயிரம் பெண்கள் குங்குமப்பூ கலர்லேயே சேலை கட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அது எப்படி எல்லாரும் ஒரே கலரில் கட்டிட்டு வந்தாங்க? அப்போ இதெல்லாம் மக்களுடைய காசுல செலவழித்து அந்த பெண்களுக்கு வந்து சேலை கொடுக்கப்பட்டு கூட்டிட்டு வந்தாங்களா அப்படின்றதெல்லாம் ஒரு கேள்வியாக இருக்குது. இப்படி ஆபரேஷன் சிந்தூரை தன்னுடைய அரசியலுக்காக மிக மிக மோசமாக பயன்படுத்திட்டு இருக்கிறாரு பிரதமர் மோடி அவர்கள். ஆனால் இவர்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே ஒரு பேக் ஃபயரில் போய் முடியுது. ரொம்பவும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் ஒன்பதாம் தேதி இதில் தான் வந்து மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி அவர்கள் பதவியேற்ற அந்த ஒரு நாள், அந்த நாள் வந்து ஒரு வருஷம் ஆயிருச்சு அப்படின்றக்காண்டி இந்த ஜூன் ஒன்பதுல பாஜகவை சேர்ந்த அத்தனை பேருமே ஆபரேஷன் சிந்தூரை வெற்றியை வந்து எல்லா வீடுக்கும் போய் கொண்டு போகணும் அப்படின்றக்காண்டி வீடு வீடாக போய் அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு குங்குமத்தை வந்து கொடுக்க போறாங்க, கூடவே ஒரு பேம்ப்ளெட்டை கொடுத்து மோடி அரசுடைய சாதனைகளையும் கொடுக்க போறாங்க அப்படின்ற ஒரு அறிவிப்பை bjp வெளியிடலை. ஆனால் கோடி மீடியாவான டைனிக் பாஸ்கர் வெளியிட்டாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பத்திரிகை. அது ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் அத்தனையிலுமே இந்த பத்திரிகை தான் முன்னணி பத்திரிகையாக இருக்குது. பல கோடி பேர் வாசிக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாகவும் இருக்குது. அந்த பத்திரிகையில் இந்த செய்தியை வெளியிடுறாங்க, ஜூன் ஒன்பதாம் தேதி bjp இப்படி போய் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் மிகப்பெரிய அளவில் பேக் ஃபயர் ஆயிருக்கு. என்ன ஆயிருச்சு அப்படின்னா வட இந்திய மக்களை பொறுத்த வரைக்கும் அந்த குங்குமம் அப்படின்றத அவங்க கணவன் தான் வைப்பாங்க, நீ எப்படி எங்களுக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக மேற்கு வங்கத்துடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவர்கள் ரொம்ப ஷார்ப்பான ஒரு கேள்வி கேட்குறாங்க.
But please remember, every woman, they have a respect. They take sindoor from their husband. But P M Modi is saying just like, you are not the husband of everybody. Why you are not giving sindoor to your missus first? Sorry to say, I should not go into the into all this matter. But you compel us. You compel us in the name of Operation Sindoor, the Bengal operation. That's why you compel us to open our mouth.
ஒவ்வொரு பெண்ணுக்கும் நம்ம மரியாதை கொடுக்கணும். எங்கள் பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவன் தான் அந்த சிந்தூரை வந்து எடுத்து வைப்பாங்க. நீங்கள் யார்? நீங்கள் எல்லாருக்கும் கணவனா? இல்லை இல்லை, முதல்ல உங்களுடைய மனைவிக்கு சிந்தூரை போய் வைங்க, அதுக்கு அடுத்து மற்றவங்களுக்கு வைக்கலாம். நீங்கள் என்ன ஒரு பொலிட்டிக்கல் ஹோலி கொண்டாடுறீங்களா? உங்கள் எதிர்கட்சிகள் பாருங்கள், யாருமே இந்தியாவில் இல்லை, எல்லாருமே வெளிநாட்டுக்கு போய் இந்தியா வந்து எவ்வளவு தூரத்திற்கு இந்த விஷயத்தில் போராடி இருக்கு, பாகிஸ்தான் தீவிரவாதத்தை அவங்க வந்து பண்ணியிருக்கிறாங்க, நாங்கள் எந்த தப்பும் பண்ணலை, நாங்கள் தீவிரவாத முகாமை மட்டும்தான் அழிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்காக எதிர்கட்சியினர் அத்தனை பேருமே பேசிக்கிட்டு இருக்கும்போது இவர் என்னடாண்டா ஒவ்வொரு மாநிலமாக போய்கிட்டு அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, ஒரு பிரதமர் பார்க்குற வேலையா இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கேள்வியை கேட்டுட்டாங்க. இது மட்டுமா, Congress செய்தி தொடர்பாக இருக்கக்கூடிய ராஜினி நாயக் ஊர் ஊரா தெரு தெருவா எல்லா இடத்துலையுமே modi ராணுவ வீரர் போட்ட அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு பேனர் வச்சிருக்கிறாங்க, போஸ்டர் ஒட்டிருக்கிறாங்க. இந்த விளம்பரம் வரியும் உங்களுக்கு அடங்கலையா? வீடு வீடா போய் குங்குமத்தை கொடுக்க போறீங்களா? பெண்களை வந்து கொச்சைப்படுத்த போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கேள்வி கேட்க, எல்லா பக்கமுமே பார்த்தீங்கன்னா முதல்ல ஓ மனைவிக்கு போய் சிந்தூரவை, அதுக்கப்புறம் அடுத்த வீட்டு பெண்களுக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குரல்கள் வந்த உடனேயே அலறி போன bjp தன்னுடைய அபிஷியல் ஹேண்டில் பக்கத்திலே கோடி மீடியாவோட செய்தியை போட்டு, நாங்கள்லாம் இப்படி ஒரு ப்ரோக்ராமே வைக்கலங்க, ஜூன் ஒன்பதாம் தேதி நாங்கள் வீடு வீடாக குங்குமம்லாம் கொடுக்க போவே இல்லை, இது ஒரு பொய் செய்தி, ஃபேக் நியூஸ் நம்பாதீங்கன்றாங்க. இன்னொரு பக்கம் அமித் மால்வியா அவர் என்ன சொல்றாரு, ஐடி விங்குடைய தலைவர், அவர் வந்து மம்தா பானர்ஜி தான் அப்படி ஒரு புரளியை கிளப்பி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் கதறாரு. அப்போ bjp போட்ட அந்த ஜூன் ஒன்பதாம் தேதி திட்டம் modi மனைவியுடைய விவாதம் உருவானதுனாலே பார்த்தீங்கன்னா பயத்தில் பின்வாங்கப்பட்டிருக்கு. இது மட்டுமா பின்வாங்கப்பட்டிருக்கு, இன்னைக்கு இராணுவ தளபதி அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சிங்கப்பூரில் வச்சு ஓட்டு உடச்சிட்டாரு. modi அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் எந்த பாதிப்புமே இல்லைங்க, பாகிஸ்தானில் தான் பாதிப்பு, பாகிஸ்தான் தான் நம்மகிட்ட வந்து கெஞ்சினாங்க அப்படின்னு சொல்லி தான் தொடர்ச்சியாக பேசிட்டு வர்றாரு. ஏன்னா rahul gandhi அவர்கள் பகல்காமுக்கு போறாரு, பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கறாரு. பூஞ்ச் அப்படின்ற பகுதியில் வந்து பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலில் நிறைய பேர் இறந்து போனாங்க, அந்த இறந்து போன வீட்டுக்கு போனாரு, வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கு, அந்த வீடுகளுக்கு போனாரு. போய் பார்த்துட்டு modi அவர்கள் வந்து நிவாரணப் பொருட்கள்லாம் கொடுக்கணும் அப்படின்றலாம் கோரிக்கை வச்சார். ஆனால் ஏன் modi போல தெரியுமா? ஏன்னா modi யை பொறுத்த வரைக்கும் நம்மள ஒரு சதவீதம் கூட எந்த ஒரு பிரச்சனையும் நடக்கவே இல்லை, பாகிஸ்தானுக்கு மட்டும்தான் பிரச்சனை அப்படின்ற ஒரு பிம்பத்தை காட்டணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறார். rahul gandhi எவ்வளோ கேட்டார், ரஃபேல் விமானம் வந்து சுட்டு வீழ்த்தினதா சொல்றாங்களே பாகிஸ்தான், நம்ம தரப்புலேருந்து அதுக்கு ஒரு பதிலடி கொடுங்க, இல்லைன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். நேற்றைக்கு கூட பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ரேவந்த் ரெட்டி அவருமே இதே கேள்விதான் கேட்டார், எத்தனை ரஃபேல் விமானத்தை அவங்க சுட்டு வீழ்த்தினாங்க, தொடர்ச்சியாக இதை சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, பதில் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும்போது சரி ரெண்டு பேருக்கும் என்ன சொன்னாங்க, ரெண்டு பேரையுமே பாகிஸ்தானுடைய உளவாளிகள், பாகிஸ்தானுடைய காரர்கள் மாதிரி இவங்க பேசுறாங்க, இந்தியாவுக்கு எதிரானவர்கள் அப்படின்ற முத்திரையை bjp அபிஷியல் ஹேண்டல்லையும் சொன்னாங்க, அந்த முக்கியமான தலைவர்களும் பேட்டி கொடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு ராணுவ தளபதி சிங்கப்பூரில் நடந்த சாங்கிரி லா டைலாக் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில ப்ளூம்பெர்க் டிவி அப்படின்ற ஒரு டிவிக்கு கொடுத்த பேட்டியில் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு?
General, there's still one unanswered question since uh, the incident between Pakistan and India, and that is whether or not Pakistan downed uh, an Indian jet, or in fact more than that. It, can you confirm?
Uh, I think what is important is that uh, not the jet being down, but why they were being down.
But a jet, at least one jet was downed?
Why? Yeah, yeah, why? Yeah, why they were. So the, uh, the good part is that we are able to understand the tactical mistake which we made, remedy it, rectify it, and then implement it again after two days and flew all our jets, again targeting at long range, which I said.
Pakistan claims six Indian jets were downed. Is it correct in that estimate?
Absolutely incorrect. And that is not information which I said is important. What is important is what, uh, why they were down. That is more important for us. And what did we do after that? That's more important.
விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன என்பதை விட தவறு எப்படி நடந்தது என்பதுதான் முக்கியம். எங்களது தவறை கண்டறிந்து அதனை சரி செய்து இரு தினங்களுக்கு பிறகு இலக்குகள் மீது வெற்றிகரமாக தாக்குதல் நடத்தணும் அப்படின்றாரு. அப்போ மறைமுகமாக விமானங்கள் வந்து தாக்கப்பட்டது அப்படின்றத ஒத்துக்கிறாரு. ஆனால் பாகிஸ்தான் சொல்வதை போல ஆறு விமானங்களை எல்லாம் அவங்க சுட்டு வீழ்த்தலை அப்படின்றதையும் இவர் வந்து டீட்டெயிலாக சொல்றதை பார்க்க முடியுது. அப்போது இந்தியாவுடைய விமானம் என்பது பாகிஸ்தானுடைய எல்லையில் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு அல்லது இந்திய எல்லையில் பாகிஸ்தானால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்றத இராணுவ தளபதியுடைய ஸ்டேட்மெண்ட் மூலமாக தெரிஞ்சுக்கிற முடியுது. அவர் rahul gandhi கேட்கும் போதும் ரேவந்த் ரெட்டி கேட்கும் போதும் அவரை பாகிஸ்தானியர்கள் ஏஜென்ட்டுகள் அப்படின்னு சொன்னவங்க இப்போ இராணுவ தளபதிக்கு என்ன சொல்ல போறாங்க? ஒருவேளை வந்து விக்ரம் மிஸ்ரி வெளியுறவுத்துறை செயலாளர் இருக்காரு, அவருடைய குடும்பத்தெல்லாம் வந்து மிக மோசமான அர்ச்சனை வந்து ஆன்லைனில் வந்து தாக்குதல் பண்ணாங்களே, modi கூட அமைதியாக இருந்தாரே, அது போன்ற தாக்குதலை இராணுவ தளபதி நாட்டுடைய முப்படைகளுடைய தளபதிக்கே பண்ணிடுவாங்களோ அப்படின்ற அச்சம்லாம் இப்போ எனக்கு ஏற்படுதுங்க. ஏன் இதை மறைக்கணும்? இதை வந்து வெளிப்படையாக எங்களுக்கு இந்த தாக்குதல் நடந்திருக்கு, இந்த சேதம் நடந்திருக்குன்னு சொல்வதற்கு என்ன பிரச்சனை வந்துவிட போகுது? ஒரு பிரச்சனை வந்துட போல. ஏன்னா சீஸ் ஃபயர் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா இதெல்லாம் வெளிப்படையாக சொல்லிடலாம். ஆனால் modi யை பொறுத்த வரைக்கும் தன் மீது எந்த ஒரு தவறுமே இல்லை, தன்னால் வந்து எந்த பாதிப்புமே ஏற்படலை அப்படின்ற ஒரு பிம்பத்தை மட்டுமே கட்டுவதனால தான் இது போன்ற உண்மைகளை எல்லாம் சொல்வதற்கு அவர் தயங்குறாரு. முதல்ல இவங்க என்ன சொன்னாங்க, பாகிஸ்தான்கிட்ட சொல்லிட்டு தான் போய் தாக்குதல் நடத்தணும்னாங்க. அப்போ பாகிஸ்தான்கிட்ட சொன்னதுனால தான் இந்த விமானங்கள் வந்து தாக்கப்பட்டுச்சா? அப்போ அந்த ஓட்டின விமானிகள் வந்து என்ன ஆனாங்க? அவங்களுடைய உயிர்கள் வந்து இருக்காங்களா, இல்லை இறந்துட்டாங்களா, அல்லது கைதிகளாக வந்து பிடிபட்டிருக்கிறாங்களா? ஒரு தகவலுமே இல்லையே. அந்த விமானிகள் வந்து உயிரோடு இருக்காங்களா இல்லையா, விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதா இல்லையான்றதை கூட சொல்லாம எப்படி சிந்தூரை வந்து பெண்களுடைய தொடர்புபடுத்தி நம்மெல்லாம் இது வந்து ஒரு உரிமை பிரச்சனை, நம்மளுடைய கௌரவ பிரச்சனை, நம்ம மதத்தோடைய அடையாளம் எது, இனிமேல் நூற்றி நாற்பது கோடி மக்கள் கொந்தளிப்பாங்க, இன்னும் ஆப்ரேஷன் சிந்தூர்லாம் முடியலை, ஆப்ரேஷன் பெங்கால பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்திலே போய் நான் துண்டாட போறேன், ராணுவத்தை இறக்க போறேன், சுட்டு வீழ்த்த போறேன் அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய நிலைமைக்கு மோடி அவர்கள் எப்படி அவரால் முடியுது? அந்த விமானிகளுடைய நிலைமை என்ன அப்படின்றதையுமே இராணுவமும் சரி, ஒன்றிய பாஜக அரசும் சரி நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் அப்படின்றது தான் இன்னைக்கு எல்லோருடைய கோரிக்கையாக இருக்கு. அப்போ இவங்களால தான் பாகிஸ்தான் கிட்ட சொல்லி தான் செஞ்சோன்றதுனால தான் பாகிஸ்தான் இதை வீழ்த்திட்டாங்களா அப்படின்ற கேள்வி இன்னைக்கு எழுது. இன்னொரு பக்கம் பேக் ஃபயர் ஆனோடனே அப்போ வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் அவர் என்ன சொல்றாரு, இல்லை இல்லை நாங்கள் தா சொல்லிட்டுலாம் வந்து தாக்கல, தாக்கிட்டு தான் சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பல்ட்டி அடிக்கிறார். இன்ன வரைக்கும் ட்ரம்ப் அவர்கள் சொன்ன விஷயத்திற்கு ஒரு பதிலும் வரவே இல்லை. இருபத்தோரு நாளில் பதினோரு முறை சொல்லிட்டாரு. வெறுமன பிரச்சார இடங்களில் சொன்னால் பரவாயில்லைங்க, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கோர்ட்லேயே போயிட்டு டேக்ஸுடைய பிரச்சனையினால தான் பார்த்தீங்கன்னா ரா நாங்கள் வந்து போரையே நிப்பாட்டணும், ரெண்டு பேருமே ட்ரேடுக்காக தான் ஒத்துக்கிட்டாங்க, அந்த டேக்ஸ் எல்லாம் நீங்கள் இது பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா பாகிஸ்தான் வந்து தாக்குதலை நிறுத்தியதே நான் தான், நான் சொல்லி ட்ரேடுக்காண்டி தான் அவங்க நிறுத்தினாங்க அப்படின்ற வாதத்தை கோர்ட்லேயும் போய் வச்சுட்டாரு. அதெல்லாம் ரெக்கார்டாக மாறுது, ஆவணமாக மாறும்போது நம்முடைய நாட்டை ஒருத்தர் வந்து இப்படி பேசுகிறாரே அப்படின்றப்போ பாகிஸ்தான் பிரதமரையெல்லாம் சுட்டிக்காட்டி பேசக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் ட்ரம்ப்பை வந்து சுட்டிக்காட்டி பேசணுமா இல்லையா? ஏன் பேச மாட்டீங்க? உங்களுக்கும் ட்ரம்ப்புக்கும் தான் ரொம்ப க்ளோஸ் ஆச்சே. நீங்கள் வந்து அமெரிக்காவுக்கு போய் ஹவுடி மோடின்ற நிகழ்ச்சியை நடத்தி அவருக்கு பிரச்சாரம் பண்ணீங்க. அகமதாபாத் ஸ்டேடியத்துக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு நமஸ்தே மோடி அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை கூட்டத்தை ட்ரம்ப்பை கூட்டிகிட்டு வந்து பண்ணீங்க. எதுக்கடுத்தாலும் டியர் ஃப்ரெண்ட் ட்ரம்ப் அப்படின்னு தானே சொல்கிறீங்க, சொல்லிக்கிட்டே இருப்பீங்களே. இப்போ ஏன் ட்ரம்ப் அப்படின்ற வார்த்தை உங்ககிட்ட வரமாட்டேது? ட்ரம்ப் சொல்லுவது பொய்ங்க அப்படின்றதை ஒரு பிரதமர் தானங்க சொல்லணும். ஜெய்சங்கரோ இல்லை மற்றவர்கள் சொல்வதோ எப்படி அபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டாக ஏற்றுக்கொள்ள முடியும்? பிரதமர் மோடி எவ்வளோ விஷயத்தை பேசுகிறாரு இதை குறித்து, ஆபரேஷன் சிந்தூரை பற்றி ட்ரம்ப்பும் குறித்தும் பேசினா நாட்டு மக்களுக்கு ஒரு தெளிவு ஏற்படுமா இல்லையா? இந்திய அரங்கில் பிரதமரே பாருங்க சொல்லிட்டாரு ட்ரம்ப் சொல்வது பொய் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்குமா இல்லையா? ஏன் சொல்லலை? ஏன் சொல்லலை அப்படின்னா இவங்களால சொன்னாலும் தப்பிக்க முடியாது. ஏன்னா இந்த சீஸ் வயர் ஏற்பட்டிருக்கு, ரெண்டு பேருக்கும் தாக்குதலை நிறுத்துறோம் அப்படின்றத இராணுவ வீரர்களோ இராணுவம் சார்பாகவோ அல்லது வெளியுறவுத்துறை சார்பாகவோ வெளியிடுவதற்கு முன்பே அரை மணி நேரத்துக்கு முன்பே ட்ரம்ப் வந்து வெளியிட்டார், இந்த வந்து போரை நிப்பாட்ட போகிறாங்க, நான் தான் பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறிவிச்சிட்டாரு. அவருக்கு எப்படி தெரியும்? அவருக்கே சொல்லாமல் நீங்கள் வந்து பேச்சுவார்த்தை பண்ணியிருக்கிறீங்க, அவர் தலையிடவே இல்லை, அமெரிக்கா தலையிடவே இல்லை அப்படின்னா அவர் எப்படி அதை அறிவிச்சாரு? சரியா அவர் அறிவிச்ச பிறகு நீங்கள் எப்படி அறிவிச்சீங்க? அப்போ இதுல இருந்தே ட்ரம்ப் தலையீடு இருக்கு அப்படின்றது தெரியுது. அப்போ இது மட்டும் அல்ல, ட்ரம்ப் இன்னொரு விஷயத்தையும் சொன்னார்ல, ட்ரேடு வந்து எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய பொருட்களுக்கு ஜீரோ பர்சன்டேஜ் வரியை கொடுக்கறதுக்கு கூட மோடி அவர்கள் தயாராகிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது தன்னை பற்றி பேசக்கூடாது என்பதற்காக, அதே போல் இந்த இமேஜ் எனக்கு கெட்டு போகும், நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி பேசாதீங்க என்பதற்காகவே அமெரிக்காவுடைய பொருட்களுடைய வரியை ஃபுல்லாக நான் குறைச்சிட்றேன் அப்படின்ற டீலிங்கை பிரதமர் மோடி வந்து ட்ரம்ப்பு கிட்ட வந்து பண்ணாரா, அதனால தான் ட்ரம்ப் இப்படி பேசினாரா அப்படின்ற கேள்விகள் எல்லாம் அப்போதே சமூக வலைதளத்தில் மக்கள் எழுப்புனாங்கல்ல. இன்று வரைக்கும் அந்த கேள்விக்கு பதிலே இல்லைங்க.
அப்போ ஒரு பிரதமராக இருக்கக்கூடிய ஒரு நபர் பகல்காமுக்கு போய் அந்த மக்களை சந்திக்கவே இல்லை. அதே போல் காஷ்மீரில் பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கவே இல்லை, அவங்களுக்கு நிவாரணப் பொருட்களை கொடுக்கவே இல்லை. அதே போல் அந்த சுட்டு வீழ்த்தப்பட்ட விமானம் குறித்த எந்த தகவலையும் முன்கூட்டியே சொல்லவே இல்லை. ஆறு தீவிரவாதிகள் உள்ளே வந்து தாக்கினாங்களே, அவங்க எப்படி இரநூறு கிலோமீட்டருக்குள்ளே வந்தாங்க அப்படின்றதுக்கும் தகவல் இல்லை. எப்படி தாக்கி விட்டு இரநூறு கிலோமீட்டர் வெளியே போனாங்க என்பதற்கு தகவல் இல்லை. எப்படி தாக்குதல் நடக்கும்போது அங்கே ஒரு போலீஸோ ஒரு ராணுவ வீரர் கூட இல்லை அப்படின்றதற்கும் ஒரு தகவலும் இல்லை. ராணுவ வீரர்கள் தாக்குதல் நடந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா அந்த ஒரு மணி நேரத்திலேயே ஏரியாவை ஃபுல்லாக சுற்றி வளைச்சிருக்கலாமே. இரநூறு கிலோமீட்டர் எப்படி ஒரு மணி நேரத்துக்குள்ளே ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே அவங்களால போய் தப்பிச்சு போக முடியும்? முடியாது. அப்போ அப்போதே அவங்கள பிடிச்சிருக்கலாமே, ஏன் பிடிக்கல? சரி, இந்த ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதல் நடந்துச்சு, அதுலயாவது இந்த ஆறு தீவிரவாதிகளை பிடிச்சு கொன்னீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதற்கும் பதில் இல்லை. ஆனால் ஒவ்வொரு மாநிலமாக போய் போய் அந்த மாநிலங்களில் இது மிகப்பெரிய வெற்றி, நம்ம வெற்றி பெற்றோம், பெண்கள் வந்து சக்தி வென்று வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுடைய வாக்குகளை கவரக்கூடிய வேலையில் மட்டுமே பிரதமர் மோடி ஈடுபடுவதும் அதை கூட மன்னிச்சிடலாம். ஏன்னா புல்வாமா இருக்கும்போது அந்த இறந்து போன வீரர்களுடைய அந்த படத்தை பேனர்ல பின்னாடி போட்டுக்கிட்டே அரசியல் பண்ணவர் தான் இவர், அப்படியாவது அரசியல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போயிடலாம். ஆனா இந்தியாவில் அங்கமா இருக்கக்கூடிய மேற்கு வங்கம் அப்படின்ற மாநிலத்துக்குள்ள போயிட்டு அங்க ஆபரேஷன் பெங்கால் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு பிரதமருக்குரிய அழகா? ஒரு மாநிலத்துக்குள்ளேயே போயிட்டு ராணுவத்தை இறக்கி நான் ஆப்ரேஷன் பண்ண போறோம் அப்படின்றதெல்லாம் யாரால ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்போ மம்தா பானர்ஜி அவர்கள் ஆற்றிய எதிர்வினை என்பது நியாயமானது தானே இருக்கு. ஒவ்வொரு மாநிலமும் அவங்களுடைய மாநிலத்தை உயர்த்துவதற்கு இத்தனைக்கும் நீங்க கொடுக்கக்கூடிய நெருக்கடிகள்லாம் தாங்கிட்டு ஒரு ட்ரில்லியன் டாலரை நோக்கி பொருளாதாரத்தை உயர்த்தி போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் இப்படி அந்த மாநிலங்களை எல்லாம் அரசியல் காரணங்களுக்காக வெறுப்புணர்வை தூண்டக்கூடிய வேலையில் ஈடுபடுறீங்க. இத்தனைக்கும் மேற்கு வங்கத்துடைய அபிஷேக் பானர்ஜி எம்பி அவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா பல நாடுகளுக்கு மூன்று நான்கு நாடுகளுக்கு பயணப்பட்டு இந்தியாவை பற்றிய பெருமையை பேசிகிட்டு இருக்கிறார். எப்போ எல்லா எதிர்கட்சியும் வெளிநாடுக்கு அனுப்பிட்டு உள்நாட்டில் ஃப்ரீயாக மோடி அவர்கள் இப்படிப்பட்ட பிரச்சாரத்தை பண்ணுறாரா, இதற்காக தான் இந்த செட்டப்லாம் பண்ணப்பட்டுச்சா அப்படின்ற கேள்விகளையுமே இன்னைக்கு பொதுமக்கள் எழுப்புறாங்க. அப்போ இராணுவ தளபதி சொன்ன அந்த விமானங்கள் வீழ்த்தப்பட்டன அப்படின்றதற்கு பிரதமர் மோடி பதில் சொல்லணும். தீவிரவாதிகளுடைய நிலை என்ன என்பதற்கும் பதில் சொல்லணும். ட்ரம்புக்கான பதிலையும் பிரதமர் மோடி தான் சொல்லணும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளும் பிரதமர் மோடி அவர்கள் செய்யணும். அந்த ஓட்டி சென்ற விமானிகளுடைய நிலைமை என்னாச்சு அப்படின்றதையும் ஒன்றிய பாஜக அரசு வெளியிடணும் அப்படின்றதான் என்னுடைய எல்லோருடைய கோரிக்கையாக இருக்குது. நன்றி.